கீர்த்தி என்ன வரைஞ்சிட்டு இருக்க? கீர்த்தி என்ன வரைஞ்சிட்டு இருக்க? ராஜா ராணியா? அழகா இருக்குதே உன்னோட ராஜா ராணி. ராணி யாரு? ராணி யாருன்னு காட்டு. அதுதான் ராணியா? ராஜா? ராஜா என்ன வரைஞ்சி முடிக்கலையா? ஆ, வரைங்க வரைங்க. வரைஞ்சிட்டு கலர் பண்ணணும் என்ன? கலர் பண்ணிட்டு கலர் பண்ணால் சூப்பராக இருக்குமா? ஆ?
காது வரைய டீச்சர்.
என்னது?
காது.
காது வரையலையா? வரைஞ்சிரு வரைஞ்சிரு.
காது பெருசா வந்து. டீச்சர், கலர் பண்ணியாச்சு டீச்சர்.
கலர் பண்ணியாச்சா? பார்க்கலாமா உன்னோட ராஜாவையும் ராணியையும்? பார்க்கலாம். அழகாக இருக்காங்க உன்னோட ராஜாவும் ராணியும். ஆ? நல்ல கலர் கலராக பண்ணியிருக்க, சூப்பர். எல்லாரும் கீர்த்திக்கு கிளாப் பண்ணிடலாமா? Very good. அழகாக இருக்காங்க உன்னோட ராஜாவும் ராணியும்.